உலக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது நாட்டில் ஆங்காங்கே திருவிழாக்கள் மற்றும் விசேஷங்கள், கல்யாணங்கள் இது போன்று ஒரு சில இடங்களில் சில அன்னதானங்களும் நடைபெறுகின்றன. ஆனால் ஆங்காங்கே ஒரு திருவிழா என்றால் ஒருவர் மட்டும் உணவளிப்பதில்லை. குறைந்தது ஒரு 500 நிறுவனமாவது உணவு அளிக்கிறார்கள். அப்படி அளிக்கும்போது ஒரே நேரம், இப்போது காலை என்றால் காலை மட்டுமே அனைவரும் அளிக்கிறார்கள். மதிய வேளையில் உணவு இல்லாமல் மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஆகையால் உணவை பகிர்ந்து அளிக்க வேண்டும். ஒருவர் காலை அளித்தால் ஒருவர் மதியம் அளிக்க வேண்டும். ஒருவர் மதியம் அளித்தால் ஒருவர் இரவு அளிக்க வேண்டும். ஒரே நேரத்தில் அனைவரும் உணவு அளிக்கிறார்கள். அதுபோன்று உணவு அளிக்கும் பட்சத்தில் மக்களில் அனைவருமே, அதில் குறிப்பிட்ட ஒரு சிலர் மட்டும் என்ன செய்கிறார்கள் என்றால், ஒருவரிடம் உணவை வாங்குகிறார்கள், சற்று உணவு அருந்துகிறார்கள், மீதி உணவை அப்படியே கீழே கொட்டி விடுகிறார்கள். இதுபோன்று திரும்ப என்ன செய்கிறார்கள் என்றால், மறுபடியும் அருகில் இருப்பவர்களிடம் உணவு வாங்குகிறார்கள், திரும்ப கீழே கொட்டுகிறார்கள். இது போன்ற திருவிழா மற்றும் விசேஷம் திருமணங்களில் எண்ணற்ற உணவுகள் வீணடிக்கப்படுகின்றது. இது போன்ற உணவை வீணடிக்கக்கூடாது என்பதே என்னுடைய இது. நான் கண்ட காட்சி என்னவென்றால், காலை உணவு அனைவருமே அளித்து விடுகிறார்கள். மதியம் நான் சென்றேன், ஒரு திருவிழாக்கே சென்றேன். அப்போது திருவிழாவுக்கு சென்ற பொழுது உணவு அளித்து கொண்டிருந்தார்கள் காலை. நான் மதியம் சென்றபோது உணவை வந்து என்ன செய்தார்கள் என்றால், யாருக்குமே உணவு இல்லை. மக்கள் பசியிலும் பட்டினியிலும் அலைந்தார்கள். ஒரு குறிப்பிட்ட சில நபர்கள் இவர்கள் காலை அளித்த உணவை வீணடித்து வைத்துள்ளார்கள் அல்லவா, அந்த உணவை கீழே இருந்து எடுத்து உண்ணார்கள். இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா சொல்லுங்கள் மக்களை? ஆகையால் அனைவரும் ஒரே நேரம் உணவு அளிக்காமல், அன்னதானம் அளித்தாலும் திருவிழாக்களில் திருமணம் அனைத்து தரப்பிலும் ஒரே டைம் உணவு அளிக்காமல் உணவை பகிர்ந்து அளிக்க வேண்டும். காலை அளித்தால் காலை அளிக்கலாம், மாலை அளித்தால் மாலை அளிக்கலாம், மதியம் இரவு அனைத்து வேளையும் அளிக்கலாம். ஆனால் உணவு வீணடிக்கப்படக்கூடாது. உணவு ஒரு விவசாயி அந்த உணவு விளைவிக்க எத்தகைய கஷ்டப்படுகிறார்கள்.
ஆனால் அத்தகைய கஷ்டப்பட்டு கூட அந்த விவசாயி ஒரு வேளை உணவு கூட இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். அது மக்களில் சிலருக்கு புரிவதில்லை. ஆகையால் உணவை ஒருபோதும் வீணடிக்கக்கூடாது என்பதே என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம் மக்களே, நன்றி.